Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த நரியம்பட்டு ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நரியம்பட்டு ஊராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வளாகத்தில் நடைபெற்ற இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு நரியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வி. பாரதி ஸ்ரீ தலைமை தாங்கினார். கூட்டத்தில் முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இருந்து மனுக்கள் பெறப்பட்டது. கிராம சபை உறுதிமொழி எடுத்தனர். துப்புரவு ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி ஸ்ரீ அவர்கள் சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு வருகை தந்த துப்புரவு பணியாளர்களுக்கு புடவை, வேட்டி, ஊக்கத்தொகை மற்றும் அரிசி மூட்டைகள், இனிப்புகள் என பரிசு பொருட்கள் அனைவருக்கும் வழங்கினார். சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் சரிதா தமிழரசன், ஜரீனா பேகம், அன்சர் பாஷா, பர்வேஸ் அஹ்மத், பர்வீன் பானு, அன்வர் பாஷா, அஸ்லாம் பாஷா, பிரியா செல்வராஜ் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு OHT ஆபரேட்டர்கள் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் நரியம்பட்டு ஊராட்சி செயலாளர் கோமதி நன்றி தெரிவித்தார். ஆம்பூர் தாலுகாவிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் திருமலை.
ஓகே. இப்படி பாருங்கம்மா. ஓகே. ஓகே.